அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் பதினைந்து ஐப்பசி இருபத்தி ஒன்பது. பூனையின் பல். நன்றுடையானே தீயதில்லானே, உன்னை வந்து அடைந்த பிறகே நான் தீது இல்லாதவன் ஆகிறேன். பூனையின் பல் கருணைக்கு இருப்பிடமா, கொடூரத்துக்கு இருப்பிடமா? பூனைக்குட்டி அது கருணைக்கு இருப்பிடம் என்று சொல்லும். ஆனால் எலியோ அது கொடூரத்துக்கு இருப்பிடம் என இயம்பும். உலகம் நல்லதா கெட்டதா என்னும் கேள்வி எழுகிறது. கடவுள் மயமாய் அதை காண்பவனுக்கு அது நல்லது, மற்றவனுக்கு அது கெட்டது. எண்ணமும் தான் நின்னை விட இல்லை என்றால் யான் முனமே பண்ண வினை ஏது பகராய் பராபரமே. தாயுமானவர். பூனையின் பல். ஒரு காட்சி நாம் எல்லாரும் பார்த்திருக்கக்கூடிய ஒன்று. பூனை என்ன பண்ணும்? தாய் பூனை குட்டி பூனை அப்படி கவ்விட்டு வரும். கவ்வும் போது அப்படியே இந்த குட்டி பூனை உடம்ப கொலகலான்னு ரிலாக்ஸ்டா வச்சுட்டு இப்படி தொங்கிட்டு இருக்கும். இது கழுத்துல பிடிச்சி இப்படி கவும். ஐயோ நமக்கு பயமா இருக்கும். ஆனா உண்மையில அது மேல் தோலை மட்டும் பிடிச்சி லைட்டா அப்படி கவிட்டு வரும். அந்த குட்டி பூனைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதபடி. ஆனா அது வேண்டிய இடத்துக்கு தூக்கி கொண்டு போற மாதிரி உறுதியாக, ஆனால் வலிக்காம பற்றி கொண்டு போய்விடும். அதே பூனை ஒரு எலியை பிடிச்சா எப்படி பிடிக்கும்? அப்படி மெதுவாவா பிடிக்கும்? லவக்குன்னு ஒரு கவ்வு, நல்லா கடி, அவ்வளவுதான். அப்போ பூனையினுடைய பல் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கு? அதை வச்சு நமக்கு ஒரு பெரிய உண்மையை புகட்டுகிறார் சுவாமிஜி. நன்றுடையானே தீயதில்லானே. இறைவனை எப்படி வருணிக்கிறார்? நன்று உடையவன், அவன் நலமே வடிவெடுத்தவன். தீயதில்லான், கேடு ஏதும் இல்லாதவன். இந்த உலகத்துல எல்லாமே நலம் கேடு கலந்ததாகத்தான் இருக்கும். நலம் நிறைய இருக்கும், கேடு குறைய இருக்கும். சில இதுல கேடு நிறைய அதிகம் இருக்கும், நலம் குறைவாக இருக்கும். எப்படியோ எதுவுமே நூத்துக்கு நூறு நல்லதுன்னோ நூத்துக்கு நூறு கெட்டதுன்னோ இந்த உலகத்துல கிடையாது. துரியோதனனை கூட அவன்கிட்ட உதவி வாங்கினவங்களை கேட்டா அந்த மாதிரி ஒரு தர்ம பிரபு யாரு உண்டு அப்படிம்பாங்க. ஏன்னா அவன் தாராளமா கொடுப்பானாம் பணத்தை. ஏதோ ஒரு நல்லது, சின்னதோ பெருசோ, ஒரு உள்நோக்கத்தோட ஏதோ ஒரு வகையில ஒரு நல்லது ஒத்தட்டையும் ஒவ்வொருத்தட்டையும் வந்து விடுகிறது. ஆனா கடவுள் எப்படி இருக்கிறார்னா அவர் நலமே வடிவெடுத்தவர். நாம் அறிந்துள்ள நலம் கேடுங்கிற அந்த இருமைகள் இருக்கு இல்லையா, இதற்கு அப்பாற்பட்ட பெரு நலன் அவர். நன்றுடையானே தீயதில்லானே, கேடேதும் அதில் இல்லை. யாரிடத்து? இறைவனிடத்து. உன்னை வந்து அடைந்த பிறகே நான் தீது இல்லாதவன் ஆகிறேன். அப்ப நானும் தீமை இல்லாதவன் ஆகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ என்ன செய்யணும்? இறைவனை சென்று சேர்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு நர்வள்ளுவர். இறைவனுடைய பொருள் சேர்ந்த புகழை நீ பாடினால், பாடும்போது மனது அதிலே ஊன் கலந்து உயிர் கலந்து அதிலேயே ஒன்றித்து விட்டால் அப்ப உனக்கு என்ன ஆயிடும்? இருவினையும் உன்னை சேரா. நல்வினை தீவினை உன்னை பாதிக்க மாட்டா. நீ நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்ட பெருநலனுக்கு அருகில் வந்து விடுகிறாய். உன்னை வந்து அடைந்த பிறகே நான் தீது இல்லாதவன் ஆகிறேன். அப்ப நம்மிடமுள்ள தீமைகள்லாம் குறையணும்னு என்ன செய்யணும்? இறைவனை நோக்கி போகணும். முற்றிலும் தீமை இல்லாத இருக்கணும்னா என்ன செய்யணும்? இறைவனோடு ஒன்றித்து விட வேண்டும். பூனையின் பல் கருணைக்கு இருப்பிடமா கொடூரத்துக்கு இருப்பிடமா? இதான கேள்வி. இந்த கேள்வியோட தான் ஆரம்பிச்சோம். பூனைக்குட்டி அது கருணைக்கு இருப்பிடம் என்று சொல்லும். யார்கிட்ட இந்த கேள்வியை வைக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் பதில் இருக்கு. பூனை குட்டிட்டு கேட்டா, அப்பா அத போல இறைவனுடைய அருளை உணர்வதற்கு இந்த உலகத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லும். ஏன்னா அதனுடைய அனுபவம் அப்படி. இனி எலிகிட்ட கேட்டா அது என்ன சொல்லும்? ஆனால் எலியோ அது கொடூரத்துக்கு இருப்பிடம் என இயம்பும். அந்த பூனையோட பல் வந்து கொடுமைகள் அனைத்துக்கும் இருப்பிடமாக்கும் அப்படின்னு சொல்லும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த உதாரணத்துல இருந்து உண்மைக்கு வருவோம். அது என்ன? உலகம் நல்லதா கெட்டதா என்னும் கேள்வி எழுகிறது. சரி, கடவுள் மயமாய் அதை காண்பவனுக்கு அது நல்லது, மற்றவனுக்கு அது கெட்டது. இந்த உலகம் எப்பொழுது நல்லதாக தெரியும், எப்பொழுது கெட்டதாக தெரியும்? கடவுளை மறந்து உலகம் என்ற ஒன்று உண்மையாகவே இருக்கிறது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா இந்த உலகம் ரொம்ப என்ன இது ஒண்ணுமே நல்லா இல்லை, இந்த உலகத்துல எல்லாம் தப்பு தப்பா இருக்கு, நல்லதுக்கே காலம் இல்லை அப்படி எல்லாம் தோண ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன செய்யணும்? கடவுள் மயமாக பார்க்கணும். இந்த உலகத்துல எல்லாரும் இறைவனுடைய குழந்தைகள், இறைவனுடைய தோற்றங்கள், ஜடப்பொருட்கள், உயிர் பிராணிகள், மனிதர்கள் எல்லாருமே இறைவனுடைய தோற்றங்கள் தான். இந்த எண்ணத்துல நாம உறுதியா இருந்து விட்டோம்னு சொன்னா இங்கு கேடு போன்று தென்படுவதும் கூட நாளடைவில் நலன் செய்யக்கூடியதே என்பது நமக்கு விளங்கிவிடும். அப்ப இந்த உலகத்துல நல்லது மட்டும்தான் இருக்கு. கடவுள் மயமாய் அதை காண்பவனுக்கு அது நல்லது. அப்ப உலகத்துல ஜட பொருட்கள், சிற்றுயிர்கள், பேருயிராகிய மனிதன் எல்லாமே இறைவன் தான். இறைவனுடைய வெவ்வேறு வடிவங்கள், தோற்றங்கள் என்று நீ உணர்ந்து விட்டால் கெட்டவன் உட்பட எல்லாமே இறைவனுடைய தோற்றம் என்று தெரிந்து கொள்ளும் போது இந்த உலகம் நல்லதுதான். இங்கே கஷ்டம், கேடு, துயரம் என்று சொல்வதிலும் கூட இறுதியில் நமக்கு நலனே செய்கிறார் இறைவன். அந்த இறுதியில வரப்போற நல்லதுக்காக இப்ப இடையில வரக்கூடிய கஷ்டத்தை தாங்கிக்கிறதுக்கு தைரியம் நமக்கு வந்துவிடும். எப்போ? இறைவனை நம்பி இருக்கும் போது. அதனால கடவுள் மயமாய் இந்த உலகை காண பழகி கொள்ள வேண்டும். இந்த உலகம் இறைவன் மயமாக இருந்து பூனையின் பல்லாக இருக்கும். நாம் பூனை குட்டிகள் ஆகிவிட வேண்டும். இந்த உலகை கடவுள் மயமாக பார்க்கின்ற பக்தர்கள் ஆவது எப்படிப்பட்டது? தாய்ப்பூனைக்கு பூனைக்குட்டி போல.
எண்ணமும் தான் நின்னை விட இல்லை என்றால் யான் முனமே பண்ண வினை ஏது பகராய் பராபரமே. இறைவா, இந்த ஜென்மத்துல நான் எப்படி இருக்கேன்? என்னுடைய எண்ணமெல்லாம் உன் மீதே இருக்கிறது. அப்புறம் உன்னை தவிர, உன்னை விட்டு வேற ஒண்ணுக்கு அது போவதில்லை. அவ்வளவு தூரத்துக்கு எண்ணம் இறைவன் மயமா ஆயிட்டா நிச்சயமா சொல்லும் செயலும் தொடர்ந்து இறைவனை பற்றி இறைவனை கூறியதாகவே ஆகிவிடும். அதுக்கு அந்நியமா ஒண்ணு வர முடியாது. ஏன்னா எண்ணம் எப்படியோ அப்படித்தான் வாழ்வு, எண்ணம் எப்படியோ அப்படித்தான் சொல், எண்ணம் எப்படியோ அப்படித்தான் செயல். அப்ப எண்ணமெல்லாம் இறைவன் மயம் ஆகிவிட்டால் அப்ப அவனுடைய சொல்லும் செயலும் கூட எந்த எந்த இறைவன் அவன் உள்ளத்துல ஊறி இருக்கிறானோ அந்த இறைவன் தான் அவனுடைய சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுவான். அதனால எண்ணமும் தான் நின்னை விட இல்லை, உன்னை தவிர, நின்னை விட இல்லைன்னா உன்னை தவிர வேறொன்று இல்லை என்று ஆகிவிட்டால் யான் முனமே பண்ண வினை ஏது? அப்ப நான் முந்தி பண்ணினேன் தப்பு, பாவம் பண்ணினேன், அதுக்கு பயனை இப்ப அனுபவிக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்தன் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அது எப்படி சொல்லாம இருப்பான் அப்படின்னா, பொதுவா உயிர்கள் ஜீவர்கள் அப்படின்னாலே அவர்கள் கர்ம சொரூபமாக இருக்கிறார்கள். இந்த இயற்கை முக்குணமயமாய் இருக்கிறது. அதில் கட்டுண்டிருக்கிற ஜீவர்கள் எல்லாம் கர்மம் அல்லது செயலிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் அவனுக்கு அறிவு விழித்தெழவில்லை, ஆசை இருக்கிறது, சுயநலம் இருக்கிறது அப்படின்னு சொன்ன அந்த அறிவு எப்படி இருக்கும்? தவறாத்தான் கொண்டு போகும். அந்த அறிவோடு அவன் செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கும்? ஆசையோடு நல்ல தெளிவான அறிவு இல்லாமல் செய்யப்படும் செயல் அவனை பந்தத்தில் மேலும் மேலும் தழைப்பதாகத்தான் இருக்கும். அப்படி இருப்பது சாதாரணமாக ஜீவர்களின் இயல்பு. ஆனா பக்குவம் என்பது என்ன? இறைவனிடம் தன்னை ஒப்படைப்பது. எப்படி ஆரம்பிக்கிறது? முதல்ல தான் செய்யற செயல்களை எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணுவான். அப்படி இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது நாளடைவில் இவனுக்குள் வரக்கூடிய மாற்றம் என்னவா இருக்கும்? மனசுக்குள்ள நான் செஞ்சுட்டு அதை கடவுளுக்கு அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு தோணும். முதல்ல போக போக தோணும், ஆமா நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு எதுக்கு நினைக்கணும்? எனக்கு செய்யறதுக்கு சக்தியை கொடுத்து, இந்த உடம்ப கொடுத்து, இந்த அறிவை கொடுத்து, இந்த சூழல்களை கொடுத்து, இந்த வாழ்க்கைங்கிற வாய்ப்பை கொடுத்து, இதெல்லாம் என்னை செய்ய வைப்பதே இறைவன் அல்லவா? அப்ப நான் என்ன செஞ்சு அதை இறைவனுக்கு கொடுக்கறது? இதெல்லாம் இறைவனுடையதுதான் என்று சொல்லி தன்னுடைய அகங்கார மமக்காரத்தையும் விட்டு விடுவான். அப்படி அகங்கார மமகாரத்தையும் கடவுள் பாதத்துல போட்டு விட்ட ஒருத்தனுக்கு ஒரு செயலுக்கு பலனாக வரக்கூடிய பாப புண்ணியமும் ஒரு பொருட்டு இல்லை, எல்லாமே இறைவனுடையது. இந்த நான் செய்கிற இந்த காரியம் என்னுடையதல்ல, இந்த காரியத்தின் பலனும் என்னுடையதல்ல அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப என்னுடையது அல்ல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப வந்து வழியில நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பர்சுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சு அந்த பர்ஸ் அங்க கிடக்குன்னு வச்சுக்கோ. இது யாரோடது அப்படின்னு கேக்குறாங்க. இது என்னோடது இல்ல அப்படின்னு சொல்றோம். அத மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு என்னுடைய இந்த காரியம் என்னுடையதல்ல, இந்த பலன் எனக்கு இல்ல அப்படின்னு அதை வராம போயிடுமான்னா அது வரல அர்த்தம். இப்ப இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன, அவர் அதை சாப்பிடுறது கிடையாது. ஆனா நம்முடைய நம்பிக்கை என்ன நைவேத்தியம் வைக்கும் போது இறைவனுடைய அருட்பார்வை அந்த நைவேத்தியத்தின் மீது விழுந்து அதை பிரசாதமாக்குகிறது. இப்போ இறைவனுக்கு படைத்த பிறகு, பூஜை முடிந்த பிறகு அந்த சக்கரை பொங்கல் பாத்திரத்தை எடுக்கும் போது நாம என்ன செய்கிறோம்? இறைவனின் அருளை சுமந்து வருகின்றோம். அது வெறும் சுவையான சக்கரை பொங்கல் மட்டுமல்ல, இறைவனின் அருளை கலந்து எடுத்து வருகின்ற பிரசாதம். அது நம்மளுக்கே திருப்பி வந்துருது இல்ல? அத மாதிரி நாம செய்த செயல்களை எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணினாலும் அந்த செயல்களுக்குள்ள பலன் வரும். அது இயற்கையினுடைய நியதி, விதி. ஆனா இவன் தன்னுடைய யான் எனதுங்கிற அகங்காரம் மமகாரத்தில் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணி பழகிட்டதுனால இப்ப என்ன ஆயிடும்? செயல்களின் பலன் வந்தாலும், வினை வந்தாலும் சரி என்னுடைய இதுல சொல்லிடுவான், வினை பயன் வந்தாலும் இது இறைவனுடையது என்று சொல்லி இருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நடைமுறையில அவன் மனசு எப்படி இருக்கும்னு சொன்னா, அந்த செயல்களின் பலனாக நல்லது வந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி, கர்வம், நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு நினைக்க மாட்டான். கெட்டது வந்தாலும் ஐயோ இப்படி செஞ்சுட்டேனே வேற வழி இல்லையான்னு புலம்ப மாட்டான். இன்ப துன்பங்களால் அலைக்கழிக்கப்படாது இருப்பான். செயல்களின் பலனாக வரக்கூடிய கர்ம வினையை ஏற்கும் விதம் அவனிடம்தான் இருக்கும். நல்லது வந்தாலும் சரி அமைதியா இருப்பான், கெட்டது வந்தாலும் சரி அமைதியா இருப்பான். ரெண்டு விதத்திலும் அமைதியாக இருந்து இது இறைவனின் திருவருள் பிரசாதம் என்று மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளுவான். அப்படி பக்குவப்பட்டு விட்ட ஒருவனுக்கு முனமே பண்ண வினை ஏது? இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன புரிஞ்சு போச்சு? என்னுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாம் இறைவனுடையதுதான். அப்ப இந்த எண்ணத்துக்கு அந்நியமா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, அது இறைவனுடையதுன்னு சொல்லியாச்சுன்னா, நான் முந்தி பண்ணினதும் எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, ஆனா முந்தியும் அப்படித்தானே, அப்போ எல்லாமே அவனுடையது தானே. நான் முந்தி பண்ணினது, இப்ப பண்ணினது, ஒருவேளை இன்னும் பிறவி இருந்தா இனிமே பண்ண போகுது, எல்லாம் இறைவனுடையதுதான், என்னுடையதுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டா அவனுக்கு நான் பண்ணினேனே, நான் அப்படி அனுபவிக்கிறேனே அப்படிங்கிற வருத்தமும் கிடையாது. நான் எப்படி பண்ணிருக்கேன் பத்தியா, எவ்வளவு நல்லா அனுபவிக்கிறேன் பத்தியா அப்படிங்கிற கர்வமும் கிடையாது. எதுவுமே எனக்கு இல்லை. பண்ண வினை ஏது? பகராய் பராபரமே, நீ சொல்லுப்பா, எனக்கு எங்கிறது என்ன இருக்கு, எல்லாம் உன்னுடையதுதான். மனப்பூர்வமா சொல்றான், யாருக்காகவும் சொல்லல, உண்மையாவே சொல்லுகிறான். அப்படி இந்த உலகை இறைவன் மயமாக பார்க்க பழகி விட்டவனுக்கு பூனை தன் குட்டியை கவ்வி எடுத்து சென்று பாதுகாப்பாக வைப்பது போன்று இறைவன் தன்னை ஒவ்வொரு சூழலிலும் காத்து வருவதாக பக்தன் உணர்வான். எல்லாம் ஈசன் மயம் என்று உணர்வதே இறைவனுடைய ஆட்சியிலே இந்த பெருந்திட்டத்திலே அமைதியாக வாழ்வதற்கு உற்ற உபாயம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.